ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட 38 டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த கம்பெனியில் ஒர்க் ஃப்ரம் ஹோமே ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக தெரியணும் அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ABS, ஓகேங்களா? ஸோ இவங்க தான் இந்த company name, group of company எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. So new office open on roll அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ என்ன மாதிரி ஜாப்ஸ்லாம் ஆஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பேக் ஆஃபீஸ் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அட்மின்க்குமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்கிறீங்க, ட்ரஸ்டடா அப்படின்னு கேட்டால் ஃபுல் டைம் ஒர்க் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதே கம்பெனியில் ஃபுல் டைமாக ஜாயின் பண்ணிக்கலாம், பார்ட் டைமாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஒர்க் ஃப்ரம் ஹோமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ட்ரஸ்டட் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கம்பெனிக்கு ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் டைரெக்டாக போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா அந்த ஜாபை எடுத்து நீங்கள் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஃபுல் டைமுக்கு பார்த்தீங்கன்னா 24,000 சேலரி பே பண்ணுறாங்க. பார்ட் டைம் அப்படின்னா 15,000லேருந்து 18,000 வரைக்கும் சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா 10,000லேருந்து 15,000, 10,000லேருந்து 15,000 வரைக்குமே வந்துட்டு பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ என்கிட்ட என்ன கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் 10th இருந்தாலே போதும். 10th 12th degree நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் தாராளமாக இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இவங்க சைடில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ண போகிறீங்க, ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உணவும் தங்கும் இடமும் இலவசம். ஸோ நீங்கள் எங்கே போய் தங்குறது, ஃபுட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்ல, தாராளமாக இந்த ஆஃபீஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஹச்ஆரோடைய நேம் தான் கொடுத்துருக்காங்க. 9790895478 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? So work from home, work from home நிறைய comment கேட்டுகிட்டே இருந்தீங்க. வெளியூரில் போய் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரியுமே வந்துட்டு இவங்க கிட்ட ஜாப் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வீட்டிலே கூட எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் திருப்பி சொல்கிறேன், ஜாப் தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். கம்பெனியோட நம்பகத்தன்மை நீங்கள் நேரில் போயிட்டு பார்த்து உங்களுக்கு ஓகே சாட்டிஸ்ஃபைடுனா மட்டும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் எந்த ஜாபும் எடுத்து பண்ண வேண்டாம், ஓகேவா? Okay friends, thank you.